நமது எதிர்காலம் எதை பொறுத்து அமைகிறது? முயற்சியா, விதியா?
ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நிகழ்ச்சியில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம், எதிர்கால வாழ்க்கை என்பது எப்படி நம்ம அமைத்து கொள்ள முடியும், நம்முடைய முயற்சியை பொறுத்து இருக்குதா அல்லது விதி என்று நினைப்பதா? இந்த கேள்வியிலே உங்களுக்கு பதில் வந்திருக்குது. விதின்னு நினச்சோன்னா என்ன ஆகும்? சரி, நடக்கிறது நடக்கட்டும்னு நினைப்போம். முயற்சின்னு ஒன்று செய்யும் பொழுது நாம் எந்த ஒரு உச்சத்தை அடையும்னு நினைக்கிறோம், அதை கண்டிப்பாக அடைய முடியும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். நமக்கான மதிப்பு, நமக்கான ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிறது அப்படின்றது நம்முடைய விடாமுயற்சியிலும் நம்முடைய தன்னம்பிக்கையிலும் நம்முடைய ஒரு கடின உழைப்பிலையும் தான் அது இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராமங்கள் நிறைய இருக்கும். அங்கே படிப்பு கற்றுக் கொடுக்கறது அப்படின்ற இடங்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுபோல் நிறைய கிராமங்கள் நிறைஞ்ச ஒரு இடத்துல ஒரு குருகுலம் இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய அந்த குரு ரொம்ப நல்ல வகுப்புகள் எடுப்பார். ரொம்ப தேர்ச்சி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய விதமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன் அவர் தன்னுடைய பையனை, வியாபாரி அவர், தன்னோட பையனை அங்கே பயிற்சிக்காக அனுப்புகிறாரு. அங்கே அனுப்பும் பொழுது எல்லா மாணவர்களுமே நல்ல ஒரு தேர்ச்சிகள் அங்கே அடைகிறாங்க. நிறைய பயிற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. இவரும் அங்கே போய் சேர்றாரு, அங்கே கற்றுக்கிறாரு. ஆனால் இவர்கிட்ட என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, 100% அந்த குரு சொல்லிக் கொடுக்குறாருன்னா 10% இவரால் கிரகிக்க முடியுது. அப்போது தேர்வுகள் வைக்கும் பொழுது இவரால் தேர்ச்சி அடைய முடியல இந்த மாணவனால். அதனால் ஒரு வருஷம் பார்க்குறார், 2 வருஷம் பார்க்குறார், 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் அவரால் ஒன்றும், எவ்வளோ குரு பல பயிற்சிகளை கொடுத்தும் கூட அவரால் ஒன்றும் அதில் தேர்ச்சி அடைய முடியல. அப்போது குரு கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்கிறார், எப்பா நான் உனக்கு நான் பல விதங்களில் பயிற்சிகள் சொல்லி கொடுத்துட்டேன். இனிமேலே நான் உன்னோட நேரத்தை என்னோட நேரத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை. உனக்கு வேறு எந்த விஷயங்களில் ஆர்வம் இருக்குதோ அதை நீ கற்றுக்கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார் அந்த ஆசிரமத்துலேருந்து. ஆனால் என்னவோ இந்த மாணவனுக்கு ஒரு பக்கம் தனக்கு படிக்க முடியலன்ற ஒரு இது இருந்தாலும் கூட, இது நமக்கு வேண்டாம், வேற ஒன்று செய்ய போவோம் அப்படின்னு மனசு இருந்தாலும் கூட, இப்படி நம்ம எவ்வளோ நாள் இங்கே வந்திருந்து ஒன்றும் கற்றுக்காமல் போகிறோமேன்னு ஒரு வருத்தம் இருந்தது. அப்படி வருத்தத்தோடு நடந்து போயிட்டே இருக்கிறார். அப்போ ஒரு கிராமத்துக்கு போகிறார். அங்கே ஒரு கிணத்துல ஒரு பெண்மணி தண்ணி இழுத்துட்டு இருக்கிறாங்க. தாகமாக இருக்குது, தண்ணி குடிக்க போகிறார். அப்போது தண்ணி வாங்கி அவங்கள்ட்ட குடிக்கும் பொழுது தான் அங்கிருந்த ஒரு பாறையை கவனிக்கிறார். அந்த பாறையில் நிறைய கோடுகள் இருக்குது. அந்த கிணத்தை ஒட்டி இருக்குது அந்த பாறை.
அப்போ கேட்குறாரு அந்த அம்மாட்ட, இது என்ன கோடுகள் ஆழமாக பதிஞ்சிருக்கே அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த கிணத்துல நாங்கள் இழுக்கும்போது அந்த கயிறுகள் அதில் பட்டு பட்டு அதோட தடத்தை காலப்போக்கில் அது பதிச்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை, இந்த கயிறுனால ஏற்பட்ட தடம்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு மென்மையான கயிறு, அழுத்தமான ஒரு பாறை, அந்த பாறையில் தொடர்ந்து அது போய் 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 அந்த கிணத்தை ஒட்டி இருக்கு அந்த பாறை. அந்த பாறையில் பார்த்தா நிறைய கோடுகளாக இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. அப்போ ஒரு சாதாரண கயிறு பல நாட்கள் பல வருடங்கள் தொடர்ந்து அதை செய்யும் பொழுது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்போ ஏன் இதை நம்மளால் செய்ய முடியாதுன்னு ஒரு எண்ணம் துளிர்க்குது. அவர் அவரோட வீட்டுக்கு போகலை, மீண்டும் ஆசிரமத்துக்கு போகிறாரு. அந்த குரு கிட்ட போய் சொல்கிறாரு, குருவே எனக்கு ஒரே ஒரு வருஷம் மட்டும் சான்ஸ் கொடுங்க, ஏதாவது விதத்தில் நான் கற்றுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு குரு அவரை அனுமதிக்கிறாரு. மீண்டும் அவருடைய பயிற்சிகளை தொடங்குறாரு. கற்றுதல், நான் நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு நிறைய அவர்கிட்ட கேட்குறார். இரவும் பகலும் நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணுறாரு. என்ன அவர் கற்றுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட நேரத்தை அதிகப்படுத்தி இன்னும் நல்லா செய்கிறதுக்கு பல விதங்களில் முயற்சி எடுத்து செய்கிறார். இறுதியில் பார்த்தா நல்ல ஒரு வெற்றியும் அவருக்கு கிடைக்குது. தொடர்ந்து அடுத்தடுத்த வருடங்களில் நிறைய அவர் கற்றுக்கிறாரு. ஒரு நாள் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அவர் வர்றார். ஒரு மடாலயத்தை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு பயிற்சி பெற்ற ஒரு குருவாக அவரும் ஆகிறாரு. பாருங்க, இந்த மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம் இவரால் எதுவும் முடியாது. குருவே அவரை சொல்லி அனுப்புறார், உனக்கெல்லாம் ஃப்யூச்சர் இங்கே ஒன்றும் கிடையாது, உனக்கு எங்கே விரும்புறியோ போய்க்கோ அப்படி சொல்லிட்டார். அப்போ இவர் மனசு உடைஞ்சிட்டார் தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த மாதிரி நமக்கு கூட எதிர்காலத்தை பற்றி சொல்கிறவங்க இருப்பாங்க. குரு கவனிக்கிறார். குருக்கு அவர் மேலே அன்பு இல்லாமல் இல்லை, கருணை இல்லாமல் இல்லை, அவரும் கற்றுக் கொடுக்குறார். ஆனாலும் இந்த குழந்தைக்கு கற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இல்லை இல்லையா? இவருக்கு எப்போ புரிதல் ஏற்படுது அப்போ தான் அவரால் அதை எடுத்துக்க முடியும். அப்போது நாமளே நமக்கு இதுதான் விதி, என்னதான் நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாம் சொன்னாலும் கூட நமக்கு இதுதான் விதி, இப்படி தான் நம்ம இருக்கணும்னு இருக்குன்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம அப்படி தான் இருப்போம். ஆனால் எப்போ நாம் விடாமுயற்சிக்கு செய்து கடின உழைப்பு செய்து ஸ்ரத்தை எடுத்து நம்ம எதை நோக்கி போகணும் அப்படின்றோமோ அந்த இலக்கை நிர்ணயித்து தினமும் ஒரு அரை மணி நேரம் அந்த ஒரு இலக்குக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நேரம் ஒதுக்கி தொடர்ந்து அதை நம்ம செய்துட்டே வந்தாலே போதும். அது ரொம்ப சின்ன விஷயமா கூட இருக்கலாம். 5 நிமிடம் நம்ம அதை செய்தால் கூட போதும், 10 நிமிடம் நம்ம அதை செய்தால் கூட போதும். ஆனால் பல வருடங்களுக்கு பிறகு அதை நம்ம பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு உச்ச நிலையை நம்ம அடைவோம். எதிர்காலத்தை நாம் சிறப்பாக அமைத்து கொள்ள முடியும். ஆக எதிர்காலம் என்பது எதை பொறுத்து அமையுது அப்படின்னா நம்மளோட விடாமுயற்சியிலும் தன்னம்பிக்கையிலும் தொடர்ந்து நாம் செய்கிறதுலையும் தான் இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க, பலனடைங்க. நன்றி.